செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
வாசமேடி போடுதம்மா, கண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் தென்றல் வேகமாக போகிறார். அழகு மிகுந்த ராஜகுமாரி வேகமாக போகிறார். ஜரிகை நெளிஞ்சீலை கொண்டு வளையை மூட பார்க்கிறார். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன்? பட்டம் பெற தேடுகின்ற எங்கே அந்த நாயகன்? காடுகள் மலைகள் தேவன் கலைகள்.
செந்தாளம் பூவில் செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
வளைந்து நெளிந்து போகும் தென்றல் வேகமாக போகிறார். அழகு மிகுந்த விரலை கொண்டு ஜலகை மூட பார்க்கிறார். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன்? பட்டம் தர தேடுகின்ற எங்கே அந்த நாயகன்? மறவே மறவே அற்புத காட்சி.
செந்தாளம் பூவில் செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
இளைய பருவம் நேரில் வந்தால் தேக வருத்த சிந்தனை. இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த வருணனை. கோடை தரும் வாடை காற்று வான் உலகை காட்டுது. உள்ளே வரும் மேளம் ஒன்று என்னே எங்கே கூட்டுது. மறவே மறவே அற்புத காட்சி.
செந்தாளம் பூவில் செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
வாசமேனி ஓடுதமா.
பொன் போல ஜாடை பேசுதம்மா அம்மம்மா
அமுதா ஆனந்தம். ஆக அற்புதமான முறையிலே மருது பாண்டியர்களுடைய புகழை பாடிக்கொண்டிருந்தார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள். நினைச்சு பாருங்க, உலகத்துல ஒரே ஒரு மாநிலத்துல, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்துல சிவனுக்கு என்ன செய்யிருக்கு அப்படின்னா சிலை இருக்கு. அதை விட சிறப்பு என்ன அப்படின்னா தமிழகத்திலே ஈசனுக்கு ரெண்டு கருவறைகள் உள்ளக்கூடிய ஒரே கோயில் என்ன அப்படின்னா நம்ம காளையார் கோயில் இருக்கக்கூடிய சொர்ண காளீஸ்வரர் ஆலயம். அங்கே சொர்ண காளீஸ்வரியாக என்னுடைய தாய் மீனாட்சி இருந்து கொண்டிருக்கிறார். அந்த சொர்ண காளீஸ்வரர் ஆலயத்தை கட்டி கொடுத்தது யார் அப்படின்னா நம்மளுடைய மருது சகோதரர்கள். நிறைய எல்லாரும் சொல்றாங்க சுதந்திரத்திற்கு நான் போராடினேன், நான் போராடினேன், நான் போராடினேன். முதல் முதல்ல ஆமா சுதந்திரம் பெறுவதற்கு போராடிய ஒரே ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போராடிய முதல் போர்ப்பட தலைவர்கள் யார் அப்படின்னா நம்மளுடைய இந்த மருது சகோதரர்கள். அதை வரலாறை படிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நினைச்சு பாருங்க, முத முதல்ல துப்பாக்கி சூடு நடக்குது எங்க? சிவகங்கை அரண்மனையில. ஆமா, அங்க போ, அதுதான் அந்த நேதாஜியுடைய அந்த சிலையை அங்க வச்சிருக்கிறாங்க. முதல் முதல் துப்பாக்கி. ஆமா, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சிவகங்கை சீமைன்னு ஒரு திரைப்படம் இருக்கு, பழைய படம். நீங்க போருங்க, அதனுடைய வரலாறை முழுமையாக நம்ம வந்து என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்படி நாம போர் நம்ம நிறைய முறை எத்தனை செஞ்சாங்கன்னா சிறைச்சாலையெல்லாம் போயிட்டு வந்த ஒரே பெருமை இந்த மருது சகோதரர்களுக்கு உண்டு. ஆக அந்த மண்ணிலை உங்களெல்லாம் சந்தித்ததிலே நான் பெருமை அடைகிறேன். ஆக சொர்க்க சாம்ராஜ்ய இந்திராதி தேவரும் என்னை எதிர்காலில் இருந்து நிலைகளை எழுந்திருந்து வணங்குவார். எனது பிதாவாகிய பிரம்மதேவன் என்னை சிருஷ்டித்து இவ்வுலகிற்கு துஷ்டம் நிகரம் நடத்தும் பொருட்டு காரணகர்த்தியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இல்லாது போனால் நாரத கலகப்பிரியா என்ற வாக்கியம் எங்கும் நிறவருமா? நிற்க திணை புனை பக்கமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆடோளம் சோவை என்ற குரல் கேட்டு இங்கே ஓடி வந்திருக்கிறேன். இவளை பார்க்கும் பொழுது அரைச்ச சந்தனமான குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பெற்ற புதிய புத்தகம் சிரிக்கும் மஞ்சளிலே ஒரு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன.
இது பூவோ பூந்தேனோ,
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பெற்ற புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. பூவடி அவ பொன்னடி அதை தேடி போகும் தேடி தேனடி அந்த திருவடி அவ தேவலோகராணி தாளம்பூவு வாசம் வீசுமேனியோ அந்த ஏழு லோகம் பார்த்திடாத தேவியோ. ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு இன்னைக்கு வயசு மூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு.
இது பூவோ பூந்தேனோ
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம்
அழகு நெத்தியிலே.
வான்வெளி நல்ல தேன்மொழி நல்ல மகிழ பூவும் அதிரும் பூநிறம் அவ பொன்னிறம் அத சிரிக்கலின குசிதரும் தேன பூவு கோலம் போடும் ராசிதா பலச்சார போடும் மால போடும் ராசிதா. இன்னைக்கு பூவாச்சு சுத்திரம் என்ன நாச்சு நான் பார்த்து தட்டி தட்டி கேட்டு
இது பூவோ பூந்தேனோ மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே ஒரு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன இது பூவோ.
தேனோ
ஆக பெறப்பட்ட நண்பர்களே, அவருடைய பெருமையை பாடிக்கொண்டே இருக்கிறார்.
நீதானே? வா வா வா.
யார் அது? ஆக அவர் அவர் வரட்டு வரக்கூடிய இடத்துல இந்த அண்ணன் தம்பிங்கிற பாசம் என்னாலெல்லாம் ஒரு கூட்டு கிளி போல இருக்கணும் என்பது காரணத்துக்காக ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு இட பிறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு என்னென்ன தேவைகள்
இந்த அண்ணனை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம் உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம் வேர்வை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்
சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இரண்டிட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு எல்லின் விதை போடாமல் எள்ளும் வருமா வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா
வெல்லும் நிலை போடாமல் வெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா.
வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள் சொர்க்கம் வலை தட்டுங்கள் விண்ணை தொடுங்கள் பேருக்கு வாழ்வது என்ன ஊருக்கு வாழ்வது
தோல்வி அல்ல.
ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு வீட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இறகையில பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.